வணக்கம். தந்தையின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஒவ்வொரு இந்தியருக்கும் குறைந்த விலையில் உயர்தர மருத்துவம் அளிக்க உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் மோடி திட்டவட்டம். ஜம்மு காஷ்மீரில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தில் ஐந்து கேரண்டிகளை வெளியிட்டது காங்கிரஸ். மதுவிலக்கு தொடர்பாக தேசிய கொள்கையை வரையறுக்க மத்திய அரசை திமுக அரசு வலியுறுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கான தேதியை இன்று அறிவிக்கிறார் நடிகர் விஜய். திட்டமிட்டபடி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்த முடிவு என்றும் தகவல். சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் தொடங்கியது தெற்காசிய தடகள போட்டி. பாகிஸ்தான், இலங்கை உட்பட ஏழு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் சிகாகோவில் ஃபோர்டு நிறுவன உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அப்போது தமிழகத்தில் ஃபோர்டு நிறுவனம் மீண்டும் தொழில் தொடங்க அழைப்பு விடுத்தார். இந்த பேச்சுவார்த்தை பயனுள்ளதாக இருந்ததாக எக்ஸ் தளத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். ஐடி சவ் கூட்டமைப்பின் உயர் அலுவலர்களையும் சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடுகளை மேற்கொள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அழைப்பு விடுத்தார். உலகில் இருக்கும் அனைத்து சாதனங்களிலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சிப் இருக்க வேண்டும் என்பதே கனவு என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் செமிகான் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி, செமி கண்டக்டர் தொழில்துறைக்கு ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் அமைப்பை இந்தியா வழங்குவதாக தெரிவித்தார். செமி கண்டக்டர் சிப் தயாரிப்பில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்த அவர், இதில் தொடர்ச்சியாக பல்வேறு திட்டங்களும் வரவிருப்பதாக கூறினார். பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் பி எம் இ பஸ் சேவா திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பொது போக்குவரத்து கழகங்கள் மூலம் எலக்ட்ரிக் பேருந்துகளை வாங்கவும் இயக்கவும் வகை செய்யும் திட்டத்திற்கான மொத்த செலவு மூன்றாயிரத்து நானூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சிவகங்கையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் உண்மைக்கு புறம்பான தகவலை அளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். புதரை அகற்றக் கோரி அளிக்கப்பட்ட மனுவிற்கு தீர்வு காணப்பட்டுவிட்டதாக திருப்பத்தூர் பி டி ஓ சோமதாசன் கூறினார். மனு அளித்தவரிடம் இதுபற்றி உதயநிதி ஸ்டாலின் கேட்டபோது அந்த இடம் சுத்தம் செய்யப்படவில்லை என பதிலளித்தார். இந்நிலையில் சோமதாசனை பணியிடை நீக்கம் செய்து சிவகங்கை ஆட்சியர் ஆஷா அஜித் உத்தரவிட்டுள்ளார். பாஜக இருக்கும் வரை இடஒதுக்கீட்டை யாராலும் தொட முடியாது என ராகுல் காந்திக்கு தெரிவிக்க விரும்புவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். தேசவிரோத விஷயங்களை பேசுவது, நாட்டை துண்டாட நினைக்கும் சக்திகளோடு துணை நிற்பது ராகுல் காந்திக்கு பழக்கமாகிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். ராகுல் காந்தி எப்போதும் இந்தியாவின் உணர்வுகளையும் பாதுகாப்பையும் புண்படுத்தி வருவதாகவும் அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்பது உட்பட ஐந்து கேரண்டிகளை காங்கிரஸ் அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலையொட்டி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அனந்த்நாக் பகுதியில் பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும், பெண்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரையில் வட்டியில்லா கடன் வழங்கப்படும் உள்ளிட்ட ஐந்து கேரண்டிகளை அவர் வெளியிட்டார். மது ஒழிப்பு மாநாட்டிற்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் அரசியல் வேறு, மது ஒழிப்பு வேறு என்றும் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிறுத்தி மாநாடு நடத்தப்படவில்லை என கூறிய அவர் பாமக பாஜகவை தாங்கள் அழைக்கவில்லை என்றும் மாநாட்டிற்கு விஜய் வந்தால் வரவேற்போம் என்றும் கூறினார்.
இந்த மாநாட்டை நடத்துவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறவிருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கும் முடிச்சு போட தேவையில்லை. அது வேறு, இது வேறு. இதில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுப்பது ஒரு தூய நோக்கத்திற்காகத்தான். இதில் எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. வருமானத்தை வச்சு தான் அரசை நடத்துகிறோம், ஆட்சி நடத்துகிறோம்னு சொன்னால் அதை வந்து எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது. அது அதை அதை நியாயப்படுத்துவதில் எந்த அர்த்தமும் இல்லை. உண்மையிலேயே மதுவை ஒழிக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்க விரும்புகிறோம். மதுவை ஒழிக்க வேண்டும் என்று உடன்பாடுள்ள கட்சிகள் என்று இந்த பட்டியலை நான் சொன்னேன். ஒரு கூட்டணியில் இருந்தால் இன்னொரு கூட்டணி எடுக்கிற நல்ல பிரச்சனையில் பேசக்கூடாது, கை கோக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து தவறான ஒரு அணுகுமுறை. பாமகவும் பாஜகவும் நாங்கள் வேண்டாம்னு சொல்கிறது காரணம், அடிப்படையிலே அவங்க வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்ட். அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சூழலிலும் சாதியமும் மதத்தையும் விட முடியாது. அவங்க எல்லாத்துலேயும் சாதிய மதத்தையும் அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள்ங்கிறத அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதில் வந்து அவங்க ஒரு டெமோக்ராட்டிக்காக இல்லை.
நடிகர் விஜயும் கட்சி ஆரம்பிக்கிறார், அவருக்கான ஒரு அழைப்பு விடுப்பீங்களா?
இருக்கும் மது ஒழிப்பில் உடன்பாடு இருக்கும் இல்லையா, கட்டாயமாக அவங்க வரலாம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறும் தேதியை விஜய் இன்று அறிவிக்கவுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த நிலையில் கட்சியின் முதல் மாநாடு எப்போது நடைபெறும் என எதிர்பார்ப்பு அதிகரித்தது. விரைவில் மாநாடு தொடர்பான அறிவிப்பு வரும் என விஜய் தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டிற்கான தேதியை விஜய் இன்று காலை அறிவிப்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குற்றால அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஐந்தருவி மற்றும் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மெயின் அருவியில் பாதுகாப்பு வளையத்தை தாண்டி நீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதாலும் ஐந்தருவியில் நீர்வரத்து வேகமாக இருப்பதால் மண் மற்றும் கற்கள் அடித்து வருவதாலும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நெல்லை மாவட்டத்தில் பள்ளிக்கு பத்தாம் வகுப்பு மாணவன் அரிவாள் கொண்டு வந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாழையூத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவனின் பையில் அரிவாள் இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆசிரியர்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். மற்றொரு மாணவனுடன் தகராறு ஏற்பட்டதால் அவனை மிரட்ட பத்தாம் வகுப்பு மாணவன் அரிவாள் கொண்டு வந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து பத்தாம் வகுப்பு மாணவன் உள்ளிட்ட மூன்று பேர் கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்தனர்.
காஞ்சிபுரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்களுடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. சுங்குவாச்சத்திரம் பகுதியில் செயல்பட்டு வரும் சாம்சங் தொழிற்சாலையில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் ஊதிய உயர்வு, எட்டு மணி நேர வேலை, தொழிற்சங்கத்திற்கு அனுமதி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தொழிற்சாலை நிர்வாகம் மற்றும் ஊழியர்கள் போராட்டம் குறித்து தொழிலாளர் துறை அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் தொழிலாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாகையைச் சேர்ந்த மீனவர்கள் நடுக்கடலில் மீன்பிடித்தபோது இலங்கை கடற்படை வீரர்கள் கடற்படை கப்பலை கொண்டு மோதியுள்ளனர். இதனால் தமிழக மீனவர்களின் ஃபைபர் படகு கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. கடலில் காயங்களுடன் தவித்த மீனவர்களை அங்கு சென்ற சக மீனவர்கள் மீட்டனர். இந்த அச்சுறுத்தும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட பேச்சாளர் மகாவிஷ்ணுவுக்கு மூன்று நாட்கள் போலீஸ் காவல் வழங்கப்பட்டுள்ளது. மகாவிஷ்ணுவின் பின்னணி குறித்து விசாரிக்க ஏழு நாட்கள் போலீஸ் காவல் கேட்டு சைதாப்பேட்டை போலீசார் மனு தாக்கல் செய்தனர். வழக்கை விசாரித்த மாஜிஸ்திரேட் சுப்பிரமணியம் மூன்று நாட்கள் போலீஸ் காவல் கொடுத்து உத்தரவிட்டார். தொடர்ந்து மகாவிஷ்ணுவை காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். திருமண பந்தத்திலிருந்து விலகுவதாக தனது கணவர் தன்னிச்சையாக எடுத்த முடிவு குடும்ப நலனுக்காக அல்ல என ஆர்த்தி தெரிவித்துள்ளார். நடிகர் ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி வெளியிட்டுள்ள அறிக்கையில் விவாகரத்து தொடர்பான அறிக்கையை பார்த்து தான் கவலையும் மனவேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இது தன் ஒப்புதல் இல்லாமல் எடுக்கப்பட்ட முடிவு என குறிப்பிட்டுள்ள ஆர்த்தி ரவி தன் கணவரிடம் மனம் விட்டு பேசவும் அவரை சந்திக்கவும் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை என வருத்தம் தெரிவித்துள்ளார். போதையில் பதினாறு வயது சிறுவனை தாக்கியதாக பிரபல பாடகர் மனோவின் இரண்டு மகன்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். வளசரவாக்கத்தில் குடிபோதையில் பாடகர் மனோவின் மகன்கள் உட்பட ஐந்து பேர் பதினாறு வயது சிறுவன் உள்ளிட்டோரிடம் தகராறு செய்து அடித்து தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக பாடகர் மனோவின் மகன்களான சாகிர், ரஃபிக் மற்றும் அவர்களது நண்பர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நண்பர்கள் விக்னேஷ் மற்றும் தர்மா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேரளாவைச் சேர்ந்த திரைப்பட இயக்குநர் பிரகாஷ் மீது இளம்பெண் ஒருவர் பாலியல் தொல்லை புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் முன்ஜாமீன் கேட்டு இயக்குநர் பிரகாஷ் கேரள உயர்நீதிமன்றத்தை நாடினார். அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இயக்குநர் பிரகாஷ் காவல்துறையினரிடம் சரணடைய வேண்டும் என்றும், அவ்வாறு அவர் சரணடைந்தால் இரண்டு லட்சம் ரூபாய் ஜாமீன் தொகையின் பேரில் அவரை ஜாமீனில் விடுவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. கேரளாவில் ஆளும் கட்சி எம் எல் ஏவும் நடிகருமான முகேஷ் மீது பாலியல் புகார் கொடுத்ததால் போலீசார் தொந்தரவு செய்வதாக நடிகை வேதனை தெரிவித்துள்ளார். நடிகை அளித்த புகாரின் பேரில் முகேஷ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் எர்ணாகுளம் நீதிமன்றம் அவருக்கு முன்ஜாமீன் வழங்கியது. இதில் மேல்முறையீடு செய்ய வேண்டாம் என்று விசாரணைக் குழுவுக்கு கேரள அரசு வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நடிகை அரசு மேல்முறையீடு செய்யவில்லை என்றால் தானே நீதிமன்றத்தை அணுகப்போவதாக தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் போலீசார் தேவையில்லாமல் தன்னுடைய குடும்பத்தாரின் தனிமனித உரிமையை பாதிக்கும் வகையில் செயல்படுவதாக நடிகை குற்றம் சாட்டியுள்ளார்.
கேரளாவில் பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நடிகைகளின் தனி உரிமை மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று கேரள முதல்வரிடம் நடிகைகள் நேரடியாக மனு அளித்தனர். படப்பிடிப்பு பகுதிகளில் நடிகைகளுக்கான அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். சிறப்பு விசாரணைக்குழு பெறும் வாக்குமூலங்களை ரகசியமாக வைக்க வேண்டும், ஹேமா கமிட்டி பரிந்துரைகளை அமலாக்க வேண்டும், திரைத்துறையில் பாலியல் துன்புறுத்தல்களை தடுக்க உரிய சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். ஆட்சி செய்வது இடதுசாரி அரசு என்பதால்தான் ஹேமா கமிட்டி சாத்தியமானது என கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். பெண்களை பாதுகாக்க கேரள அரசு தொலைநோக்கு திட்டங்களுடன் செயல்பட்டு வருவதாகவும் ஹேமா கமிட்டி அமைக்கப்பட்டது போல் நாட்டில் இதுவரை உள்ள எந்த மாநில அரசாங்கமும் திரைத்துறையில் தலையிட்டதில்லை என தெரிவித்துள்ளார். நடிகர் ஜீவாவின் கார் விபத்திற்குள்ளான நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்கவில்லை என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அமயகரம் அருகே நடிகர் ஜீவா சென்ற கார் விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் நடிகர் ஜீவாவுடன் அவரது மேலாளர் பயணித்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் காரின் குறுக்கே இருசக்கர வாகனம் வந்ததால் விபத்து ஏற்பட்டதாக கூறப்படும் நிலையில் அந்நபர் மீதோ அல்லது நடிகர் ஜீவா தரப்பு மீதோ புகார் அளிக்கப்படவில்லை என போலீசார் கூறியுள்ளனர். மும்பையில் பிரபல பாலிவுட் நடிகை மலைக்கா அரோராவின் தந்தை தற்கொலை செய்து கொண்டார். ஷாருக்கான் நடிப்பில் உயிரே திரைப்படத்தில் தைய தையா பாடலுக்கு நடனமாடியவர் மலைக்கா அரோரா. மும்பை பாந்த்ராவில் வசித்து வந்த அவரது தந்தை அனில் அரோரா வீட்டு பால்கனியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தற்கொலை தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஹரியானா மாநிலம் ஜூலானா சட்டப்பேரவை தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளராக வினேஷ் போகத் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். ஹரியானா மாநிலத்தின் தொன்னூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அண்மையில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்த மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ஜூலானா சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள சென்னை மேயர் ராதாகிருஷ்ணன் மைதானத்தில் ஏ டிவிஷன் அளவிலான வாலிபால் போட்டி நடைபெற்று வருகிறது. பெண்கள் பிரிவில் எட்டு அணிகளுக்கான போட்டி நிறைவடைந்த நிலையில் ஆடவர் பிரிவில் எட்டு அணிகளுக்கான லீக் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இத்தொடரின் இறுதிப் போட்டி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய ஆடவர் சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரின் அரையிறுதிக்கு இந்தியா முன்னேறியுள்ளது. இந்தியா தங்கள் மூன்றாவது லீக் போட்டியில் மலேசியாவை துவம்சம் செய்தது. இந்த போட்டியில் இந்திய வீரர்கள் அடுத்தடுத்து கோல் அடிக்க மலேசிய வீரர்கள் செய்வதறியாது திகைத்தனர். இந்திய வீரர் ராஜ்குமார் ஹேட்ரிக் கோல் அடித்தார். அரைஜித் சிங் இரண்டு கோல்கள், ஜுக்ரஜ் சிங், ஹர்மன்பிரீத் சிங், உத்தம் சிங் தலா ஒரு கோல் அடிக்க மலேசியா தரப்பில் ஒரே ஒரு கோல் மட்டுமே அடிக்கப்பட்டது. இதன் மூலம் ஆட்ட நேர முடிவில் எட்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் அபார வெற்றி பெற்ற இந்தியா தொடர்ச்சியாக மூன்று போட்டிகளில் வென்று அரையிறுதிக்கு முன்னேறியது. எல்லோ is constant என சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பதிவிட்டுள்ளதால் ரசிகர்கள் சற்று நிம்மதியடைந்துள்ளனர். எக்ஸ் தளத்தில் மேஜர் மிஸ்ஸிங் என சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பதிவிட்டிருந்தது. இதனால் தோனி ஓய்வு பெறப் போகிறாரா என ரசிகர்கள் குழப்பமடைந்தனர். இந்நிலையில் எல்லோ is constant என பதிவிட்டு வேட்டையன் படத்தின் மனசிலாயோ பாடலுடன் தோனி வீடியோவை சிஎஸ்கே வெளியிட்டுள்ளது.
விராட் கோலி கிரிக்கெட்டின் பாட்ஷா என முன்னாள் வீரர் தவான் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய அணியின் பயிற்சியாளர் கம்பீர் மற்றும் முன்னாள் வீரர் தவானிடம் கிரிக்கெட் வீரர்களை புகழ்பெற்ற திரைப்பட கதாபாத்திரத்துடன் ஒப்பிட்டு கேள்வி கேட்கப்பட்டது. இதில் விராட் கோலியை கிரிக்கெட்டின் பாட்ஷா என தவான் குறிப்பிட்டார். கிரிக்கெட்டின் ஷாஹின்ஷா என கோலியை கம்பீர் பாராட்டினார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷா தனக்கு போதிய ஆதரவு அளிக்கவில்லை என காங்கிரஸில் இணைந்த மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் குற்றம் சாட்டியுள்ளார். தான் மருத்துவமனையில் இருந்தபோது தனக்கு தெரியாமல் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பி டி உஷா பகிர்ந்ததாகவும் தனக்கு ஆதரவாக இருப்பதாக காட்டிக்கொள்ள அரசியல் செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தகுதி நீக்கத்தை எதிர்த்து அரசு முதலில் மேல்முறையீடு செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த மாதம் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொடங்கவுள்ள மகளிர் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான டிக்கெட் விலை ஐ சி சி வெளியிட்டுள்ளது. பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோர் போட்டிகளை இலவசமாக காணலாம் என ஐ சி சி தெரிவித்துள்ளது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு டிக்கெட் விலை குறைந்தபட்சம் நூற்று பதினைந்து ரூபாயிலிருந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மகளிர் கிரிக்கெட் போட்டிகளுக்கான பார்வையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் முயற்சியாக டிக்கெட் விலை வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கால்பந்து உலகக்கோப்பை தொடருக்கான தகுதிச் சுற்றுப் போட்டியில் பராகுவேவிடம் முன்னணி அணியான பிரேசில் தோல்வியை தழுவியது. பராகுவே தலைநகர் அசன்சியான் நகரில் நடைபெற்ற போட்டியில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பிரேசிலை பராகுவே சாய்த்தது. பராகுவே வீரர் டியாகோ கோமஸ் கோல் அடித்தார். கடைசி ஐந்து தகுதிச் சுற்றுப் போட்டிகளில் பிரேசில் நான்கு போட்டிகளில் தோல்வியடைந்தது. நியூசிலாந்து மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் போட்டியின் மூன்றாவது நாள் ஆட்டமும் கைவிடப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கிரேட்டர் நொய்டா மைதானத்தில் டெஸ்ட் போட்டி நடைபெறவிருந்த நிலையில் கனமழையால் அவுட்ஃபீல்ட் மோசமாக இருந்ததால் முதல் இரண்டு நாட்கள் ஆட்டம் கைவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் மழை காரணமாக மைதானத்தில் தண்ணீர் தேங்கியிருந்ததால் மூன்றாவது நாள் ஆட்டமும் கைவிடப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீடு வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஒவ்வொரு இந்தியருக்கும் குறைந்த விலையில் உயர்தர மருத்துவம் அளிக்க உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் மோடி திட்டவட்டம். ஜம்மு காஷ்மீரில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். சட்டப்பேரவை தேர்தல் பிரச்சாரத்தில் ஐந்து கேரண்டிகளை வெளியிட்டது காங்கிரஸ். மதுவிலக்கு தொடர்பாக தேசிய கொள்கையை வரையறுக்க மத்திய அரசை திமுக அரசு வலியுறுத்த வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தல். தமிழக வெற்றிக்கழக மாநாட்டிற்கான தேதியை இன்று அறிவிக்கிறார் நடிகர் விஜய். திட்டமிட்டபடி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்த முடிவு என்றும் தகவல். சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் தொடங்கியது தெற்காசிய தடகள போட்டி. பாகிஸ்தான், இலங்கை உட்பட ஏழு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.